ரிஷப ராசி நபர்களுக்கு 2026 ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் ராசிநாதனோட நிலைமை சுக்கிரன் கிட்டத்தட்ட சூரியன் மற்றும் செவ்வாய் இந்த கிரக காம்பினேஷனுக்கு மத்தியில் ஒரு பக்கம் சூரியன் ஒரு பக்கம் செவ்வாய், ரெண்டுத்துக்கு நடுவில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது சுக்கிரன். அதுக்கு அடுத்த நிலைமையாக சனி வக்கர அமைப்பை முடித்து கிட்டத்தட்ட முன்னோக்கி நகர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு பளிச்சுன்னு இருக்கு. இது ஒரு பலன். ஸோ சனியையும் சுக்கிரனையும் பேஸ் பண்ண பலன் தான் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் ரிஷபராசி நபர்களுக்கு அதிகமாக வேலை செய்ய போகுது. முதல் விஷயமாக சனியின் பார்வை அமைப்புகள், சனியின் லாப இடத்துல இருந்து சில விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சனி தற்சமய சூழ்நிலையில் குருவோட வீட்டில் இருந்து பார்க்கறதுனால ரிஷபராசி நபர்களுடைய லைஃப்பில், இன்னும் சொல்லப்போனால் பர்சனல் லைஃப்பில் நிறைய முன்னுக்கு பின் முரணான சில தவிர்க்க முடியாத சம்பவங்களில் மாட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ பர்சனல் லைஃப்லன்னா வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஸோ அவரவர்களுக்கு ஒரு பர்சனல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பர்சனல் விஷயங்களில் சனியின் அமைப்புடன் சில விஷயங்களை பேச முடியாத சூழ்நிலை, செய்ய முடியாத சூழ்நிலை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது. இது வந்து பொருளாதாரத்தை மையப்படுத்தினதாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையை மையப்படுத்தினதாக இருக்கலாம், பழக்க வழக்கத்தை மையப்படுத்தினதாக இருக்கலாம், குடுக்கல் வாங்கலை மையப்படுத்தினதாக இருக்கலாம், நாளைக்கு ஒரு விஷயத்தை செய்ய போகிறத மையப்படுத்தினதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த சனியின் அமைப்புகள் கிட்டத்தட்ட சில சூழ்நிலைகளுக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் விட தள்ளி இருந்து பார்க்கக்கூடிய நிலைமையாக உருவாகுது. குறிப்பாக கார்த்திகை நட்சத்திர நபர்கள் இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் அதிக ஸ்ட்ரெஸ்ஃபுல் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கிறீங்க. அதற்கு அடுத்த நிலைமையாக குறிப்பாக ரிஷபராசி நபர்கள் சம்பள வேலையில் ஒரு தனித்து விடப்பட்ட நபராக லைஃப் போயிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக.
முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் நடுவில் மாட்டின அமைப்பாக ஒரு வேலையில் ஒரு திருப்தி, பிடிமானம், பிடிப்பு எதுவுமே இல்லை. ஒரு காசு, அந்த பணத்துக்காக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான சில நெருக்கடியான தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ரிஷபராசி நம்மளோட லைஃபு இப்போதைக்கு போயிட்டுருக்குது. ஸோ இதெல்லாம் சனியை பேஸ் பண்ண ஒரு மிக முக்கியமான பலனாக போயிட்டுருக்குது. இது எவ்வளோ நாளைக்கு எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ தான் இந்த விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்குது கொஞ்சம் அதிகமாகவே. ஸோ இது வந்து அவரவர் லெவலுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு எறும்பு கடித்த மாதிரி இருக்கும். ஸோ சுய ஜாதக அமைப்பு மோசமாக இருக்கிறவங்களுக்கு எப்போ வேணாலும் அதால பாதாளம் சரியில்லை, எப்போ வேணாலும் கவிழ்க்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் அப்படிங்கிற மாதிரி மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜாதகத்தை நம்ம வந்து இந்த மாதிரி நேரத்துலலாம் பார்த்து வச்சுக்கிறது சௌரியமாக இருக்கும். ஸோ நாளைக்கு இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிறத அது காட்டி கொடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான சில முன்னேற்பாடுகளை செய்துக்கலாம். அதற்கு அடுத்த நிலைமையாக தொழில் ரீதியாக ரிஷபராசி நபர் தொழில் முதல் போட்டு தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தற்சமய சூழ்நிலையில் ஒரு தள்ளாட்டம் போராட்டமாக இருக்கும். மேற்கொண்டு பணத்தை வாங்கி உள்ளே போடக்கூடாது அப்படி என்பது இப்போதைக்கு உள்ள கிரக நிலைகள் ஒரு பலனாக நம்ம எடுத்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்ததாக இந்த சுக்கிரனுடைய காம்பினேஷனுக்கு வரலாம். செவ்வாய் ஒரு பக்கம், சூரியன் ஒரு பக்கம். செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம், சூரியன் ஒரு நெருப்பு கிரகம், சுக்கிரன் ஒரு குளிர்ச்சியான கிரகம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகத்தோட இணைவுல தான் கிட்டத்தட்ட கிரகணம் தான் நெருப்பில் போட்ட ஒரு பேப்பர் மாதிரி தான். ஸோ இந்த ரெண்டு கிரகத்தோடைய அமைப்புகளில் சுக்கிரன் மாட்டி டிராவல் பண்ணி தனுசு வீடு, மாதத்தின் முற்பகுதியில் தனுசு வீடு, பிற்பகுதியில் மகர வீடு அப்படிங்கிற ஒரு இது நகர்வு இருக்குது. அப்போது மாதத்தின் முற்பகுதி ஃபுல்லாகவே ரொம்ப அடிவாங்கின அமைப்பு தான் சுக்கிரனுக்கு. சுக்கிரன் கடுமையான பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு பொங்கலை மையப்படுத்தி ஜனவரி 1 to 15 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துங்க. பொங்கலுக்கு முன்னாடி கொஞ்சம் கடுமையான பாதிப்பு இருக்கிறதுனால நம்பர் 1 உடல் ஆரோக்கிய அமைப்புகளில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டமாக இருக்கும். இயற்கையிலேயே இயற்கை தொந்தரவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதுவும் ஒன்று தான். அதே சமயம் தற்சமய சூழ்நிலையும் உடல்நிலை திடீர்னு கொஞ்சம் படுத்துகிற மாதிரியான சில அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ ஆரோக்கிய அமைப்புகளில் நோய் தாக்க அமைப்புகள், உடல் கெட்டு போகிறதல், உடல் சூடாகி போதல், சூடுங்கிற ஒரு விஷயத்தினால, ஹீட்டுங்கிற ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய சம்பவங்கள் இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக ஏற்படும்.
So இது வந்து உங்களுக்கு வந்து உடல் அக்கறை தேவை. அதாவது ரிஷபராசி நம்மளுக்கு ஏன் அந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, அவங்க உடம்பெல்லாம் பொறுத்துக்காமல், அதாவது உடல் பிரச்சனைகள்லாம் பொருட்படுத்தாமல் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அந்த வேலையை செய்யணும், இந்த வேலையை செய்யணும், அதை முடிக்கணும், இதை முடிக்கணும், கௌரவம் கௌரவம், மரியாதை, யாரை என்ன சொல்கிறது, நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும், இது அடுத்தவன்ட்ட ஒப்படைக்கக்கூடாது, நம்ம தான் பார்த்து பண்ணணும், நம்ம செஞ்சால் கரெக்டாக இருக்கும், நம்ம தான் இழுக்க முடியும் அப்படின்னு ஊர்பட்ட வேலையை ஒன்றா இழுத்துட்டு போய் ஒரு மாடு மாதிரி தான், மாடு எப்படி உழைக்குமோ அந்த மாதிரியான ஒரு உழைப்பை செலுத்திக்கிட்டு தன்னுடைய நலமான உடல் அக்கறையை ஆரோக்கியத்தை விட்டுருவாங்க. ஸோ அதனோட ரிஃப்ளெக்ஷனாக இந்த மாதத்தில் வந்து உடல் அமைப்புகள் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனை மையப்படுத்தி உங்களை 4 பேர் நிறைய கேள்வி கேட்பாங்க. ஸோ 4 பேர் நிறைய கேள்வி கேட்கும்பொழுது உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் செய்த தவறுகள்லாம் உங்களுக்கு தெரியும். உடம்பெல்லாம் பொருட்படுத்தாமல் உழைச்சதெல்லாம் தப்பு, நம்மளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற சில செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் உருவாகும். அதற்கு அடுத்த நிலைமையாக உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு பயன்படக்கூடிய பொருட்கள், உங்களோட பயன்பாட்டுக்குள்ள பொருட்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பயன்பாட்டுக்குள்ள பொருட்கள் விஷயத்தில் உடைந்து போகுதல், காணா போகுதல், மறைந்து போகுதல், தெரியாமல் தொலைத்தல், தெரிஞ்சு தொலைத்தல், இப்படிங்கிற மாதிரி பயன்பாட்டுக்குள்ள விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல் வேணும், கேர்லெஸ் இருக்கக்கூடாது. அதுவே மாதத்தின் பிற்பகுதியில் தான் சுக்கிரன் 9ல் வருது. இந்த 9ல் வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய அந்த நாட்கள் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். முன்னாடி வந்து கடுகடுப்பு தான் அதிகமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் நிறைய எரிச்சல், கடுகடுப்பு, பஞ்சாயத்து டென்ஷன், ரொம்ப நெருக்கமாக பழகக்கூடிய நபர்கள்ட்ட கூட எரிச்சலாக உழுவுறது, எரிஞ்சு உழுவுறது, இப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு அடுத்த நிலைமையாக புதனுடைய அமைப்புகள் கொஞ்சம் சரிவர அமைப்பு இருக்குது. புதனுடைய அமைப்புகள் மகரத்துக்கு வரும்பொழுதும் அந்த புதன் சேரக்கூடிய சூழ்நிலை வருது. ஸோ கொஞ்சம் மாதத்தின் முற்பகுதியில் சில பிரச்சனையை சந்தித்த பிற்பாடு தான் பின்னாடி அதுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ தீர்வுகள் கிடைக்காம சில விஷயங்கள்ல நீங்கள் போராடிட்டு இருப்பீங்க. என்ன செய்யறது, ஏது செய்யறது, ஒரு குழப்ப அமைப்புகள், திடீர்னு ஒரு சுணக்கம், நம்பினவங்க ஏமாத்துறது, கைவிடுறது, இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயமா இருந்தாலும் தற்சமய சூழ்நிலைக்கு தற்காலிக உங்களுடைய பிளானுக்கு ஏற்ற மாதிரியான சில சொதப்பல்கள் நடந்து அதன் பிறகு பின்னாளில் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு சில ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். இந்த புதன் கூட சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள். குரு அதர்வைஸ் குரு வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட முழுமையான வக்கர அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இது வரைக்கும் பெரிய அளவுக்கு ஏதாச்சும் பெருசாக ஏதாச்சும் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இதெல்லாம் நோட் பண்ணிங்க. பெரிய பெரிய லெவலில் நான் மாட்டிக்கிட்டேன், பெரிய அளவுக்கு சேதாரம், பெரிய அளவுக்கு நஷ்டம், இதுலேருந்து எப்படி வர போகிறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரிய விஷயத்துலேருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் ஒரு ஜனவரி 20 தேதி கழித்து ஆரம்பிக்குது. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. பின்னாடியில் சுக்கிரன்லாம் உச்சமாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக பெரிய பள்ளத்தாக்குலேருந்து எந்திரிச்சு வரக்கூடிய சில சூழ்நிலைகள் ஒரு ஜனவரி 20 தேதிக்கு பிற்பாடு உங்களுக்கு நடக்கும். அது அவரவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். என்ன ப்ராப்ளங்கள் சில சில விஷயத்தில் சில நபர்கள் வந்து யோசிக்காமல் போய் மாட்டியிருப்பீங்க. அந்த யோசிக்காமல் மாட்டின விஷயந்தான் இப்போ உங்களை யோசிச்சு வச்சிட்ருக்கோம். ஸோ அதுலேருந்து வெளில வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கிடைக்க வருது.